செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. தூங்க போகிற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தாச்சுப்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பள்ளிகள் இயங்கும் என்ற அறிவிப்பை பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா வெளியிட்டுட்டாங்க. ஓகேவா? எதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க? அவங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வீக்கெண்ட் தானே, ஸோ ஒட்டுக்கா பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுட்டா பார்த்தீங்கன்னா ஸோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக ஜனவரி ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கலாம் என்று பண்ணால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவங்களே கொடுத்தாங்க. அதனால் அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ மாணவர்களோட கோரிக்கை, ஆசிரியர்களோட கோரிக்கை மற்றும் பெற்றோர்களோட கோரிக்கை இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தது அவங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதிகாரிகள்லாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்கள பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா. அது அந்த நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா வெளியே கசிஞ்சது. அந்த கசிஞ்ச நியூஸ் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எடுத்துட்டு ஸோ வழக்கம் போல் ஸ்கூல் திறந்துடலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, ஸோ லீவில் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம் என்ற கோரிக்கை பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிவிட்டு நாளைக்கு திட்டமிட்டபடி பார்த்தீங்கன்னா பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் என்று சொல்கிறதுக்குள்ளே அந்த நியூஸ் அவங்க பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியே வந்தனால பார்த்தீங்கன்னா மாணவர்களாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது ரொம்ப ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா நியூஸ் கொடுத்தோம், நியூஸ் சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா அதே போல தான். ஸோ நியூஸ் கிடச்சா நியூஸ்லாம் எப்போ கிடைக்கும்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்க கழுகு மாதிரி. நியூஸ் கிடச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களும் எடுத்து நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து எடுத்து உங்களுக்கு வேணா கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ நடந்தனால தான் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது கன்ஃபியூஷன் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அவங்களே சொல்லிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா எதுவும் உண்மை கிடையாது, அது உண்மை தான். பட் பண்ணால் இப்போ பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டோம், பள்ளிக்கல்வித்துறை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வழக்கம் போல் பள்ளிகள் உங்களுக்கு திறக்கப்படும் என்ற ஒரு வெளியீடை பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஓகேவா? இதே தொடர்ந்து நாளை தினமே பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு இருக்குமா என்று கேட்டிங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு நடக்கல இல்லையா? நாளை தினமே அரையாண்டு தேர்வு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு இருக்காதுப்பா. அந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளைக்கு அரையாண்டு தேர்வு இருக்காது. திங்கட்கிழமையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பதினொன்று பன்னெண்டாம் மாணவர்களுக்கு முதல் திருப்புதல் தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுப்பா வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து. அதே போல் ஒன் டு நைன்த்துக்கு அந்த அரையாண்டு தேர்வு நடக்காமல் இருக்குது தெரியுமா, அது அதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை தான் ஸ்டார்ட் ஆகும்ப்பா. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸும் நம்முடைய சேனல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்கப்பா. அது ஆல் ஆல்ரெடி பத்தொம்பதாயிரம் பேர் இருக்காங்க. அதில் தான் உங்களுக்கான எல்லா அப்டேட்ஸ் ஏ டு Z எல்லா important questions, study materials free of cost உங்களுக்கு அதில் தான் கொடுக்கப்படும்ப்பா. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வாட்ஸ்அப் சேனல்லாம் மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணி. மற்றும் இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம புதுசாக ரீல்ஸ் போட்டுட்ருக்கோம். எப்படி நம்ம YouTube plus office night shift work பண்ணிட்டு இருக்கோம், மட்டுமே ஃபிட்னஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இப்போ தான் இப்போ புதுசாக உள்ள வந்திருக்கோம். டுவெண்ட்டி ஒன் ஏஜில் எப்படி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், எப்படி சம்பாதிக்கலாம், உங்களுக்கு மேலே டிப்ஸ் நான் கொடுப்பாங்கப்பா. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா இதே எனக்கு இன்ஸ்டா ஐடிப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ that's it நினைக்கிறேன்ப்பா. ஃபுல்லாக பார்த்தாச்சு. நாளைக்கு வழக்கம் போல் பள்ளிகள் திறக்கப்படும்ப்பா. யாரும் கவலைப்படாதீங்க. திரும்பி நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி நாளைக்கு சாரி நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சு திரும்பி பொங்கல் லீவ் உங்களுக்கு வரப்போகுது. ஓகேவா? பொங்கல் லீவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஆறு நாட்கள் உங்களுக்கு விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு வர பார்த்தீங்கன்னா மிக ஒரு சிறப்பான நிலைமையில் நடக்க போகிறதுனால பள்ளிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவோட வாய்ப்புகள் இருக்குது பொங்கல் திருநாள் ஒட்டி. ஓகேவா? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. பொங்கல் லீவில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அது வரையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் தொடர்ந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம், அதாவது பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டாம் மாணவர்களுக்கு வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். மற்றபடி ஒன் டு நைன்த்துக்கு வீடியோ எதுவும் இருக்காது. உங்கள் உங்களுக்கு வேணும் எப்போ வீடியோ வரும்னு கேட்டிங்கன்னா அந்த லீவ் பொங்கல் லீவில் வரும். அதுக்கு அடுத்தபடியாக தேர்ட் ரிவிஷன் எக்ஸாமில் தான் உங்களை திரும்பி நான் மீட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ ஸ்டே டியூன்டு, பார்த்து சேஃபாக இருங்க. All the best. நல்லா லீவ் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நியூ இயர் எண்டுக்கு வந்தாச்சு, ஒரு ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் புது இயரை. ஓகேவா? ஸோ ஹாப்பி நியூ இயர்ப்பா.
பை ஸ்டூடெண்ட்ஸ். வேறு ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye students, bye bye.